ஹை ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர்ல அரசியல் கட்சியை தொடங்கினதுல இருந்து தமிழக அரசியல் களம் புதிய பரபரப்பை எட்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வச்சு பயணத்தை தொடங்கி இருக்கிற விஜய் அவர்கள் தன்னுடைய முன்னோடிகளான ரஜினிகாந்த், கமல்ஹாசன் இவங்களுடைய அரசியல் பாதையை பின்பற்றுவது இல்ல அப்படிங்கிறதுல ரொம்பவே தெளிவா இருக்காரு. தனக்கென தனி பாதையை வகுத்து இருக்கிற விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளுக்கு இடையேயான கூட்டணியில ஒரு பெரும் புதிரை உருவாக்கி இருக்கு. திரைப்படத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருந்தாலுமே ரஜினிகாந்த், கமல்ஹாசன் இவங்களுடைய அரசியல் முயற்சிகளை ஒரு எச்சரிக்கை குறிப்பா விஜய் அவர்கள் கருதுறாரு. ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை அறிவிச்சு ரசிகர்களை உற்சாகப்படுத்தியதுக்கு அப்புறமா கட்சி தொடங்காமலேயே பின்வாங்கினாரு. இந்த முடிவுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஆனாலுமே ரசிகர்களுடைய மனங்கள்ல ஒரு சோர்வு ஏற்பட்டது உண்மைதான். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா முழு மூச்சா செயல்படுறது அப்படிங்கிற முடிவுல உறுதியா இருக்காரு. ரசிகர் மன்றங்களை மக்கள் இயக்கமா மாத்தி அதுக்கப்புறமா கட்சியா அறிவிச்ச நிலையில எத்தனை சோதனை வந்தாலும் இனி இதுல பின்வாங்க போறதில்ல அப்படிங்கறதுல உறுதியா இருக்கிறதா சொல்லப்படுது. சினிமால ஓய்வடைஞ்சதுக்கு அப்புறமா அரசியலுக்கு வரல, இளைஞர்களுடைய அரசியல் தேவையை பூர்த்தி செய்யவே வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னது மூலமா ரஜினியை போல பின்வாங்கி வெறும் அதிர்வு ஏற்படுத்திட்டு போற ஒருவரா இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத மறைமுகமா உணர்த்துறாரு. கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கினப்போ திராவிட தேசிய கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு புதிய பாதையை திறக்க முயற்சித்தாரு. இருந்தாலுமே காலப்போக்குல அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணியில இணைஞ்சாரு. டிஎம்கேவை நேரடியா தன்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னும் பாரதிய ஜனதா கட்சியை கொள்கை எதிரி அப்படின்னும் விஜய் அவர்கள் பிரகடனப்படுத்தியிருக்காரு. நாங்க டிஎம்கேவோட அல்லது பாஜகவோட எந்த காலத்திலயுமே கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு அவர் திட்டவட்டமா அறிவிச்சிருக்காரு. இது கமல் அவர்களுடைய பாணியை நிராகரிச்சு திராவிட கட்சிகளினுடைய ஆதிக்க அரசியலுக்குள்ள சரணடைஞ்சு தன்னுடைய தனித்தன்மையை இழக்க மாட்டேன் அப்படிங்கிறத தெளிவா காட்டுது. அவர் திராவிட அரசியலின் பிடிக்குள்ள சிக்காம அம்பேத்கரியம், பெரியாரியம், மார்க்சியம் இது மாதிரியான அடிப்படையில ஒரு புதிய சித்தாந்த மையத்தை உருவாக்க முயற்சி செய்யறாரு. விஜய் அவர்கள் யார் கூடயுமே கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாலுமே தமிழக அரசியல் சூழல் அவரை தனிச்சு விடாது. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவர் ஒரு கிங் மேக்கரா மாறுறதுக்கோ அல்லது வாக்குகளை பிரிச்சு ஆட்டத்தின் போக்க மாத்துறதுக்கோ அதிக வாய்ப்பு இருக்கு. தேசிய கட்சிகள் அவரை அணுகிறது தவிர்க்க முடியாத ஒன்னா இருக்கு. டிஎம்கேக்கு எதிரான வாக்குகளை ஒண்ணு திரட்ட பாஜக தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. பாஜகவினுடைய தேசிய தலைமை தமிழ்நாட்டுல தன்னுடைய கால் தடத்தை ஆழமா பதிக்க விஜய் மாதிரியான ஒரு மக்கள் செல்வாக்குள்ள தலைவரை கூட்டணிக்குள்ள கொண்டு வர ஆர்வமாயிருக்காங்க. கரூர் விவகாரத்துல டிஎம்கேவினுடைய நிர்வாக தவறுகளை கேள்வி கேட்கிற பாஜக விஜய்க்கு ஆதரவு கரம் நீட்டிருக்காங்க. டிஎம்கேவை எதிர்க்கிறதுல விஜயினுடைய தவெகவும் பாஜகவும் ஒரே இலக்கை நோக்கி தான் போறாங்க.
விஜய நடுநிலையா காட்டிட்டு டிஎம்கேக்கு எதிரான வாக்குகளை பிரிச்சு அது மூலமா ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு மறைமுகமா சாதகமாக்குறதுக்கு பாஜக முயற்சி பண்றாங்க. ஆனா பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்ற விஜய் அவர்களுடைய நேரடி அறிவிப்பு கூட்டணிக்கு ரொம்பவே கடுமையான தடையா இருக்கு. பாஜகவோட கூட்டணி வச்சா திராவிட அரசியலுக்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்துற விஜயினுடைய பிம்பம் கேள்விக்குள்ளாகிற வாய்ப்பு இருக்கு. ஆனா கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு சொல்லி சமாளிக்கவும் நிறைய வாய்ப்பு இருக்கு. டிஎம்கேவோட கூட்டணியில இருந்தாலுமே காங்கிரஸ்க்கு தமிழகத்துல தன்னுடைய செல்வாக்கை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு மாற்று சக்தி தேவைப்படுது. விஜய் அவர்கள் டிஎம்கேவினுடைய ஊழல் அரசியலுக்கு எதிராக பேசுறது காங்கிரஸ்க்கு மறைமுகமான சாதகமான அம்சமாயிருக்கு. கரூர் விபத்து அப்போ ராகுல் காந்தி அவர்கள் டிஎம்கே தலைவரை தொடர்பு கொண்டதோட விஜய் அவர்களுடைய நிலை பத்தியும் விசாரிச்சதா சொல்லப்படுது. டிஎம்கே கூட்டணியில தொகுதி பங்கீட்டுல அதிருப்தி ஏற்பட்டுச்சுன்னா காங்கிரஸ் விஜயோட இணைஞ்சு ஒரு மூன்றாவது அணி அமைக்க தயங்காது. இப்போ இருக்கிற சூழல்ல விஜய் அவர்கள் எந்த தேசிய கட்சிக்குமே பச்சை கொடி காட்ட போறதே இல்லை அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. டிசம்பர் இறுதியில தான் அவர் எந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிறத வெளிப்படையா அறிவிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விஜய் அவர்களுடைய அசுர வளர்ச்சியும் டிஎம்கேக்கு எதிரான அவருடைய நேரடி விமர்சனங்களும் ஆளும் டிஎம்கேவை சும்மா இருக்க விடாது. டிஎம்கே தன்னுடைய பாரம்பரியமான அதிரடி ஆட்டத்தை தொடங்கிட்டாங்க. கரூர் விபத்துக்கு அப்புறமா மாநில அரசு அரசியல் பேரணிகள் மற்றும் பொது கூட்டங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. இது வெளிப்படையா பாதுகாப்பா இருந்தாலுமே விஜய் அவர்களுடைய அரசியல் வேகத்தை குறைக்கிற ஒரு தந்திரமா அரசியல் விமர்சகர்களால பார்க்கப்படுது. கரூர் நெரிசல் விவகாரத்துல டிஎம்கே அரசு தவெக நிர்வாகிகளுக்கு எதிராக கடுமையான பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. உயர் நீதிமன்றமுமே தவெக தலைமையை விமர்சனம் பண்ணாங்க. இந்த நிர்வாக ரீதியான மற்றும் சட்ட ரீதியான அழுத்தங்கள் விஜய் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு சவாலையை ஏற்படுத்தும். டிஎம்கேவினுடைய மூத்த தலைவர்கள் சினிமா துறையில விஜய் அவர்களுடைய ஆதிக்கம் மற்றும் அவருடைய அரசியல் பிரவேசத்தின் பின்னணியில உள்ளவங்களுக்கு மறைமுகமா நெருக்கடி கொடுக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற பாராட்டு டிஎம்கேவினுடைய அரசியல் சதுரங்கத்துல ஒரு முக்கிய நகர்வா பார்க்கப்படுது. இது சினிமா துறையினுடைய ஆசிர்வாதம் இன்னமுமே திராவிட கட்சிகளின் பக்கமே இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துற ஒரு முயற்சி. விஜய் அவர்கள் தமிழக அரசியல்ல ரஜினி கமல் பாணியை நிராகரிச்சு புதியதோர் அரசியல் அடையாளத்தை நிறுவ முயற்சி பண்றாரு. அவருடைய முயற்சி டிஎம்கே பாஜகவினுடைய பார்வையில ஒரு பெரிய சவாலாவே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க திராவிட கட்சிகள் தங்களுடைய பிடியை இருக்கவும் தேசிய கட்சிகள் விஜய் அவர்களுடைய ஆதரவை திரட்டவும் அதிரடி ஆட்டங்களை ஆரம்பிக்கும். தமிழக அரசியல் களம் இனிமேல் தான் உண்மையான சூடு பிடிக்க போகுது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.